அந்த காலங்களில் பாவிக்கப்பட்ட உடை ஆபரணங்கள். பார்க்கலும் இவைகள் அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட ஸ்லீப்பர்ஸ். ஆரம்ப காலத்தில் பயன்படுத்த மிசி இது சப்பாத்து, பெல்ட், அந்த காலங்களில் பாவிக்கப்பட்ட பெல்ட்கள் அனைத்தும், தொப்பி, முஸ்லிம்கள் பாவித்த தொப்பிகள் இவைகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு இவைகள். இது மாப்பிள்ளை தொப்பி, இவை அனைத்து மாப்பிள்ளை தொப்பிகள். இவ்வாறு கொஞ்சம் ஸ்பெஷல் தொப்பின்னு சொல்லுவோம். இதுதான் துருக்கி தொப்பின்னு சொல்றது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் பயன்படுத்தப்பட்ட துருக்கி தொப்பி. மிகவும் அருமையான ஒன்று. இந்த இடத்தை பார்க்க முடியும். இது அந்த காலங்களில் ஆபரணங்கள் வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட சில பெட்டிகள். இதில் ஒரு பெரிய பெட்டியை விவரமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பதினேழாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் மா மாணிக்க மரகதம் பதிக்கப்பட்ட வெள்ளியினாலான அன்பளிப்பு பெட்டி. இது ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானில் செய்யப்பட்டு சவுதி அரேபியாவுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டு இந்நூதன சாலையில் வைக்க வைப்பதற்காக சவுதி அரசாங்கத்தினால் அன்பளிப்பு செய்யப்பட்ட ஒரு பெட்டியாகும். சவுதி அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட பெட்டி. கலர் கற்கள் பதிக்கப்பட்ட வெள்ளியிலான அன்பளிப்பு பெட்டி. இவ்வாறான இவைகள் வெளிநாடுகளிலிருந்தும் இவைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. மிகவும் அருமையானவை. உண்மையில் இதை பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகவும் அழகாக இருக்கின்றது தோற்றம் அளிப்பதற்கு. இவைகளை பார்த்து உங்களுடைய கமெண்ட்களை எங்களுடைய வீடியோ பதிவில் பதிவிடுங்கள்.